கைது செய்யப்பட்ட divya kallachi மேல அடுக்கடுக்கான பல புகார்கள் வந்துட்டு இருக்கு. எப்படி இவ்ளோ தைரியமா இப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் செய்துட்டு இருக்காங்க? இவங்களுக்கு இவ்ளோ இடம் கொடுத்தது யாரு? முன்னாடியே இந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சிருந்தா இப்ப இவ்ளோ பெரிய அளவுக்கு இந்த பிரச்சனை பெருசா இருக்குமா அப்படின்னு பல கேள்விகள் எழுந்திருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். யூடியூப்ல இதுக்கு முன்னாடியே தேவையில்லாத பல வீடியோக்கள் எல்லாம் பதிவிட்டு இந்த மாதிரி பெரிய பிரச்சனை பண்ண எல்லாருக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அரசும் நடவடிக்கை எல்லாம் எடுத்தாங்க, கைது நடவடிக்கை எல்லாம் எடுத்தாங்க. பயங்கரமான பிரச்சனைகள் எல்லாம் அப்ப வந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அதுல சூர்யா சிக்கா இப்படி ஒரு சில சேனலுக்கு வார்னிங் எல்லாம் கொடுத்தாங்க. சொல்ல போனா இதுக்கப்புறமா இந்த மாதிரி வீடியோக்கள் எல்லாம் பதிவிட மாட்டாங்க அப்படின்னு எல்லாம் கூட எத்தனையோ விஷயங்கள் வந்து அப்ப நினைச்சிருந்தாலும் ஒரு சிலர் மட்டும்தான் அந்த பிரச்சனைக்குள்ள மறுபடியும் வராம இருந்தாங்க. ஆனா இந்த divya kallachi எல்லாம் அந்த வீடியோ பதிவிடுறத நிறுத்தவே கிடையாது. சொல்ல போனா divya kallachi மேல அடுக்கடுக்கான பல புகார் வந்துட்டு இருக்கு. சமீபத்துல பேட்டி கொடுத்த ஒரு பெண் பல அதிர்ச்சியான உண்மைகளை சொல்லியிருக்காங்க. இந்த கண்டென்ட் எல்லாமே காசுக்காக தான் பண்றாங்க. காசுங்கிற ஒரு விஷயத்துக்காக இவங்க பண்றது எல்லாமே ரொம்ப மோசமான வேலையா தான் இருக்கு. அதுவும் யார் இருக்காங்க அப்படின்னு எல்லாம் பாக்குறது கிடையாது. பேசும்போதே ரொம்ப மோசமா தான் divya kallachi வந்து பேசுது. சொல்ல போனா ஒரு கட்டத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனா ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப அசிங்கமா விளக்கிட்டு பேசுது. இதெல்லாம் ரொம்ப மோசமான விஷயமா தான் இருந்துச்சு. நானும் ஏதாவது பண்ணுனா பேசுனா திருந்தி இருந்தா நினைச்சேன். ஆனா அது திருந்தவே கிடையாது. கடைசியில என்னவே ரொம்பவே மிரட்டுச்சு. என் அம்மாவை காணோன்னு ஒரு வீடியோவை பதிவிட்டு எனக்கு ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்தி விட்டுருச்சு, என்னை ரொம்ப மிரட்டுச்சு அப்படின்னு அவங்க சொன்னது மட்டும் இல்லாம Divya Kallachiக்கு ஒரு நோய் பாதிப்பு இருக்கு, அந்த பாதிப்பை செக் பண்றதுக்காக தான் இங்க வந்திருக்கா, அது அவளே வந்து வெளிப்படையா சொன்னா, அது எனக்கே கொஞ்ச நாள் கழிச்சுதான் தெரிய வந்துச்சு அப்படிங்கிற பல உண்மைகளை மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இதுல நிறைய சிறுவர்களையும் தேவையில்லாம இழுத்து விட்டுருக்கிறதாகவும் இந்த பாதிப்பு யாருக்கெல்லாம் இருக்குது, என்ன நடந்திருக்குன்னு தெரியல, தயவு செஞ்சு இதை தீவிரமா விசாரணை பண்ணி இவ்வளோ பேருடைய வாழ்க்கை இருக்கு, இதெல்லாம் காப்பாத்தணும் அப்படின்னு அந்த பேட்டியில கேள்வி கேட்ட ஷகிலா அவங்களும் ஒரு கோரிக்கையை வச்சிருந்தாங்க. ஆனா உண்மையா இதுல என்ன நடந்திருக்கு, இதெல்லாம் உண்மையா கண்டென்ட்காக காசுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணாங்களா, வெளியிருந்து பார்க்கும்போது இவ்வளோ அருவருப்பா இருக்க இந்த விஷயங்களை இவ்வளோ நாள் யாருமே ஏன் கண்டுக்காம விட்டாங்க, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, இதுல உண்மையா என்னெல்லாம் விஷயங்கள் நடந்திருக்கு, இப்பவும் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தீவிரமா விசாரணை பண்ணி இந்த யூடியூப் சேனல் எல்லாம் முடக்கணும். இனிமேல் இந்த மாதிரி வீடியோக்கள் எல்லாம் அவங்க பதிவிடக்கூடாது, இனிமேல் யாருமே இப்படி பதிவிடக்கூடாது அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் தக்க தண்டனை கொடுக்கணும், அதுவும் Divya Kallachiக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கறத கோரிக்கையா வச்சிருந்தாங்க. என்ன நடந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்ததா பார்க்கணும். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.